Hello viewers, welcome to ECHO voice over. இந்த உலகத்துல இருக்கிற பெரிய மலையான இமயமலையில இது வரைக்கும் 7000 பேர் ஏறி இருக்காங்களாம். அதை விட உயரத்துல ரொம்ப கம்மியா உலகத்துல இருக்க உயரமான மலை லிஸ்ட்ல டாப் 100ல கூட இல்லாத ஒரு மலையில இது வரைக்கும் யாருமே ஏறி மலை உச்ச தொட்டது கிடையாதாம். எப்பேற்பட்ட மலை ஏற எக்ஸ்பர்ட்னாலும் இந்த மலையில ஏறும் போது திணறிடுவாங்களாம். ரெண்டு குரூப் ஆஃப் பீப்புள் இந்த மலை ஏற ட்ரை பண்ணிருக்காங்க. ட்ரை பண்ணி 2 வருஷத்துல இந்த உலகத்தை விட்டு மாயமா மறைஞ்சிருக்காங்க. மலை ஏற எக்ஸ்பர்ட் இந்த மலையில ஏறும் போது என்ன மாதிரி ஃபீல் பண்ணிருக்காங்கன்னா, கொஞ்ச தூரம் அந்த மலையில ஏறும் போதே வார கணக்குல ஏறுற மாதிரி ரொம்ப டயர்டா இருக்குமா. அவங்களோட தலைமுடி வேகமா வளருமா. மலை ஏற ஏற முடியோட வளர்ச்சி அதிகமாகிக்கிட்டே போகுமா. தலைமுடி மட்டும் இல்லைங்க, நகங்களோட வளர்ச்சியும் அதிகமாகிட்டே இருக்குமா. மலை ஏற ஏற அதோட வளர்ச்சி அதிகமாகிட்டே போறதா அவங்க பாத்துருக்காங்க. முகத்துல சுருக்கங்கள் விழுந்து இளமையா இருந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமா முதுமையான தோற்றத்துக்கு போயிருக்காங்க. இதுக்கு மேல இந்த மலையில இருக்க வேண்டாம், சம்திங் இந்த மலையில ஏதோ இருக்குன்னு வேக வேகமா மலையில இருந்து கீழே இறங்கிட்டாங்களாம். கீழே இறங்குனவங்க அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போனா அவங்க வீட்டுல இருந்தவங்களே இவங்களை பார்த்து நீங்க யாருன்னு கேட்கிற அளவுக்கு அடையாளம் தெரியாம மாறி போயிருக்காங்க. 2 வருஷத்துல தலைமுடியெல்லாம் நரைச்சி முதுமை கோலத்துக்கு போய் குடுகுடு கிழவனாகி இறந்தே போயிட்டாங்களாம். இப்படி எக்கச்சக்கமான மர்மங்களும் அதிசயங்களும் ரகசியங்களும் உதஞ்சு கிடக்குற மலை தாங்க கைலாய மலை. இந்த மலையில பாத்தீங்கன்னா நாலா பக்கமும் 4 கலர்ல தெரியுமா. வடக்கு திசையில பாத்தீங்கன்னா கோல்டன் கலர்லயும், தெற்கு திசையில பாத்துச்சுன்னா ப்ளூ கலர்லயும், கிழக்கு திசையில பார்த்தா கிறிஸ்டல் கிளியர் கலர்லயும், அதுவே மேற்கு திசையில போய் பாத்தீங்கன்னா ரூபி கலர்லயும் இந்த மலை தெரியுமா. எல்லா மலை ஏற எக்ஸ்பர்ட்டும் மலை ஏறதுக்கு காம்பஸ், டைரக்ஷன் காட்டுற காம்பஸ் வச்சிருப்பாங்கல்ல. எங்க போய் அந்த காம்பஸ வச்சாலும் தெற்கு பக்கமும் வடக்கு பக்கமும் கிளியரா காட்டும்ல. ஆனா இந்த மலையில அந்த காம்பஸ வச்சோம்னா, கைலாய மலையில காம்பஸ வச்சோம்னா வடக்கு திசையை தெற்கு திசையை காட்டாம அந்த முள் சுத்திக்கிட்டே இருக்குமாங்க. காம்பஸையே கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருமாங்க இந்த மலை. இந்த மலைக்கு கீழே 2 ஏரி இருக்கு. மன்சரோவர் ஏரியும் ரக்ஷத்தால் ஏரியும் இருக்கு. இந்த ரக்ஷத்தால் ஏரிய கோஸ்ட் ஏரின்னு சொல்றாங்க. இங்க இருக்க தண்ணி ஆட்டோமேட்டிக்கா காணா போயிட்டு மறுபடியும் ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க. எப்ப மறையுது எப்ப வருதுன்னு அவங்களுக்கு தெரியாதான். அதனால்தான் மக்கள் அதை கோஸ்ட் ஏரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒரு உப்பு தண்ணி ஏரி, அதுல எந்த உயிரினமும் வாழாதுங்க. ஆனா அதுக்கு கான்ட்ராஸ்ட் ஆனது மன்சரோவர் என்ற பக்கத்துல இருக்க ஏரி. அது நல்ல தண்ணி ஏரி, நல்ல உயிரினங்கள் வாழ்ற ஏரி. அந்த ஏரிக்கும் ஒரு அதிசயம் இருக்கு. அந்த மலையில பனி பொழிஞ்சு எல்லா இடமும் அப்படி ஃப்ரீஸ் ஆகி இருக்கும் போது கூட அதுல இருக்கிற ஒரு சொட்டு தண்ணி கூட ஃப்ரீஸ் ஆகாம தண்ணி அப்படியே இருக்குமாங்க. ரஷ்ய கிளைம்பர் ஒருத்தர் அந்த மலையில ஏறி இருக்காரு. ரொம்ப நேரம்லாம் ஏறலங்க, என்ன 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் தான் ஏறி இருக்காரு. ஏறி கொஞ்ச நேரத்திலேயே அவருக்கு நெஞ்சில ஹார்ட் பீட் வேகமா துடிக்கிறத அவரே உணர்ந்திருக்காரு. மைண்ட் ஸ்ட்ரெஸ் ஆகி பிளாங்க் ஆயிருக்கு. இந்த மலையில இருந்து ஏதோ ஒரு சக்தி தான் இப்படி பண்ணுதுன்னு வேக வேகமா கீழே இறங்கி வந்திருக்காரு. அவர் வர வர ஹார்ட் பீட் நார்மலா இருக்கு, மைண்ட் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆயிருக்கு. ஒரு பேட்டிலேயே அதை சொல்லியிருக்காரு, இந்த மலையில ஒரு சக்தி இருக்கு, அதுதான் இந்த மலை ஏற விடாம தடுத்துச்சுன்னே சொல்லியிருக்காருங்க. இந்த மலையை ஒரு சைட்ல இருந்து பார்த்தா ஸ்வஸ்திக் சிம்பலும், இன்னொரு சைட்ல இருந்து பார்த்தா ஓம் சிம்பல் தெரியனால நிறைய மக்கள் இந்த மலையை ஒரு கடவுளாவே பாக்குறாங்க. எக்கச்சக்கமான ரகசியங்களும் ஆச்சரியங்களும் அதிசயம் இந்த கைலாய மலையை சுத்தி இருந்துகிட்டே தாங்க இருக்கு. இந்த மலையை முழுசா ஆராய்ச்சி பண்ணாதான் தெரியும்னு நிறைய விஞ்ஞானிகளை வச்சு ஆராய்ச்சி பண்ணாங்க. இந்த மலையை பத்தி முழு விவரமும் தெரியும். பட் ஆனா சில வருஷத்துக்கு முன்னாடி நாசா விஞ்ஞானிகளை வச்சு ஆராய்ச்சி பண்ணாங்க. நாசா விஞ்ஞானிகளுக்கு சவால் விட்ட மலையாங்க இந்த மலை. 4 மதங்களோட புனித மலையா இருக்கிறனால இந்த மலையில யாருமே ஏற வேண்டான்ட்டு சீன அரசு இந்த மலையை பேன் பண்ணிட்டாங்க, தடை விதிச்சுட்டாங்க. நீ யாரும் இங்க போக கூடாது, ஆராய்ச்சியும் பண்ணக்கூடாது, மலையில ஏறவும் கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த கைலாய மலை என்னைக்குமே ஒரு மிஸ்டீரியஸ் மலையா தாங்க இருக்கும். புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.